கண்புரை வராமல் இருக்க வந்த புரை வளராமல் இருக்க என்ன செய்ய வேண்டும்? முதலில் புகைப்பிடிப்பதை நிறுத்துங்கள். 2. அல்ட்ரா வயலட் கதிர்கள் தாக்குவதை தடுக்க வெளியில் செல்லும் போது ஊதா கதிர்களை தடுக்கும் சக்தியுள்ள கண்ணாடிகள் அணியுங்கள். 3. நடைப்பயிற்சி நல்லது. கடினமான உடற்பயிற்சியை தவிர்க்கவும். குடிப்பதை நிறுத்தவும். ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் உள்ள உணவுகளை உண்ணவும். பச்சை கீரை, ஆரஞ்சு பழம், ஆப்பிள், திராட்சை, பீட்ரூட், பீன்ஸ் மற்றும் நட்ஸ், கிரீன் டீ, வெள்ளை பூண்டு மற்றும் வெங்காயம், ஸ்ட்ராபெர்ரி மற்றும் ப்ளூபெர்ரி, புரோக்கோலி. சர்க்கரை அளவை குறைக்கவும். குளுக்கோஸ் லென்ஸுக்குள் சென்று சார்பிட்டாலாக மாறும். சார்பிட்டால் தண்ணீரை அதிகமாக உறிஞ்சி லென்ஸின் பருமனை அதிகரிக்கிறது. ஒளிபுகுதலை குறைக்கும். சர்க்கரை வியாதி உள்ளவர்களும் சர்க்கரை வியாதி இல்லாதவர்களும் சர்க்கரை எடுப்பதை குறைப்பது நல்லது. சாப்பாட்டில் உப்பை குறைப்பது நல்லது. உப்பு லென்ஸ்க்குள் தண்ணீரை உள்ளிழுத்து அதன் பருமனை கூட்டி ரிஃப்ராக்டிவ் இண்டெக்ஸ் அதிகரிக்க வைக்கும். தாவர எண்ணெய்களை தவிர்க்கவும். ஆக்சிகனேற்ற விளைவுகள் குறைய இது உதவும். மருத்துவர் பரிந்துரைக்காத மருந்துகளை கண்ணில் உபயோகிக்க வேண்டாம். கண்ணில் பிற வியாதிகள் இருந்தால் கண்புரை ஏற்படலாம். கண் பரிசோதனை தேவை. மன அழுத்தத்தை தவிர்க்க நேர்மறை எண்ணங்களை வளர்த்து கொள்ளுங்கள்.